ஐயா, தமிழ்நாடு அரசிடம் எவ்வளவு துறை உள்ளது, எவ்வளவோ துறை உள்ளது. ஆனால் அந்த துறையெல்லாம் கும்பகர்ணனை போல தூங்கிட்டு இருக்கு. எப்படா தூங்கிட்டு இருக்கு அப்படின்னா, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தர்றதில்ல. சரிங்களா? அந்த துறையெல்லாம் டெவலப்மெண்ட் பண்ணுறதில்ல. ஆனால் ஒரே ஒரு துறை, பட்டி தொட்டி வீதி தெரு எங்கும் ஒரே ஒரு துறை டெவலப்மெண்ட் பண்ணி வைக்கிறாங்கன்னா அது டாஸ்மார்க் துறை மட்டும்தான். எங்கே பார்த்தாலும் டாஸ்மார்க் கடை, எங்கே பார்த்தாலும் டாஸ்மார்க் கடை. டாஸ்மார்க் கடைக்கு பஞ்சமே கிடையாது. அதை ஒன்று மட்டும் டெவலப்மெண்ட் பண்ணுறாங்க. எப்பட்றா அதை ஒன்று மட்டும் டெவலப்மெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்களா? ஆமாங்க ஐயா, ஆலையை வச்சிருக்கிறவன் எம்எல்ஏ, மந்திரிகள், முதலமைச்சர்கள் டெவலப்மெண்ட் பண்ண பண்ண தான் சரக்கு சீக்கிரமாக சேல்ஸ் பண்ண முடியும், நிறையா சேல்ஸ் ஆகும், நிறையா சம்பாதிக்க முடியும். இன்றைக்கி போதை தேசமாக மாற்றிட்டாங்க. படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லை. ரொம்ப கஷ்டம் ஐயா. என் நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. எல்லா துறையிலும் ரயில்வே துறையில் ஹிந்திக்காரன் இருக்கிறான், வாத்தியார டீச்சராக ஹிந்திக்காரன் இருக்கிறான். நம்புவீங்களா? போஸ்ட் ஆஃபீஸில் ஹிந்திக்காரன் வேலை பார்க்குறான். என்ன ஐயா நடக்குதுங்க? என்ன நடக்குதுங்க? ரொம்ப கஷ்டம். என் வீட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஸ்கூலுக்கு நம்பி அனுப்பிச்சா டீச்சர் வாத்தியாரே பாலியல் தொல்லை கொடுக்குறான். எங்கடா போயிட்டுருக்கு தேசம்? பாலியல் தொல்லைக்கு அருமையாக ஒரு முடிவு கட்டாத ஒரு சட்டத்திட்டம், முடிவு போடாத ஒரு சட்டம். பாலியல் தொல்லைன்னா நினச்சி பார்க்கக்கூடாது உன் வாழ்க்கையில். அது மாதிரி சட்டமே இன்னும் கொண்டு வரல. தெருவுக்கு வீதிக்கு வீதி டெய்லி நடந்துட்டு இருக்கு பாலியல் தொல்லை. ரொம்ப கஷ்டம் ஐயா. திருப்பூர், கோயம்புத்தூர், பெருந்துறை இது 3 நகரமும் கேரளாக்காரன் சாரி ஹிந்திக்காரன் தேசமாக மாற்றிட்டாங்க, வடக்கன் தேசமாக மாற்றிட்டாங்க. சரிங்களா? ரொம்ப கஷ்டம் ஐயா.